அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் 40 வயதுக்கு மேலே நிறைய பெண்களுக்கு வந்து உருவாகுது. இந்த ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது, அதற்கான அறிகுறிகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ ஹார்மோன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்னெல்லாம் காரணமாக இருக்கலாம், இதற்கான தீர்வு என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நிறைய பெண்களுக்கு ஒரு 30 வயதுகளோட கடைசியிலையோ இல்லை 40 வயதோட தொடக்கத்திலேயோ ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. ஆனால் பெண்களுக்கே அது தெரியறதில்லை. நான் சொல்லக்கூடிய இந்த 5 அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குங்கிறது அர்த்தம். முதல் விஷயம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்கிறது. அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ வருது. இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 நாளைக்குள்ளே வந்து பீரியட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ப்ளீடிங்கோட அளவு வந்து அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வந்து மாற ஆரம்பிக்குது. பீரியட்ஸ் அப்போ வலி வந்து உருவாகிறது. இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பீரியட்ஸ் அப்போ வலி இருக்காது டாக்டர், இப்போ வந்து எனக்கு அதிகமான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் வந்து பீரியட்ஸோட ஃப்ளோவும் அதிகமாக இருக்குது, கட்டிகளாகவும் வந்து படுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட வெயிட்டில் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு பகுதிகள்லையும் தொடை பகுதிகள்லையும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். அந்த வெயிட்டை குறைக்கிறதும் சிரமமாகவே வந்து இருக்கும். டயட் இருந்தாலும் சரி, எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணாலுமே சரி, அவங்களுக்கு வெயிட் ரொம்ப கம்மியாக தான் குறையும். ஸோ ஒருவேளை டயட்டையோ எக்ஸசைஸையோ விட்டுட்டாங்க அப்படின்னா உடனடியாக வெயிட் வந்து அதிகமாகிறத வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு முழுவதுமாகவே வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். இவங்களுக்கு தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட்டில் வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூடு, அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இரிட்டேட் ஆகிறது, அடிக்கடி வந்து கோபப்படுறது, இல்லை அடிக்கடி வந்து அலறது, இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். இது ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் வந்து அதிகப்படியான மன அழுத்தமோ இல்லை தூக்கமின்மையோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இல்லை ஒரு சில பெண்களுக்கு பீரியட்ஸ் வரலை, அதனால தான் வந்து எனக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறைய இருக்குது, அதிகமாக வந்து கோபப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் மைண்ட்லேயும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அது ஹார்மோனல் இம்பேலன்ஸாக வந்து இருக்கலாம். நாலாவதாக உங்களுடைய பசி, அதே மாதிரி தூக்கம், இந்த விஷயங்களில் வந்து மாற்றம் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து பசி எடுக்கிறதோ இல்லை வந்து சில பேருக்கு வந்து பசியே எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய தூக்கத்தில் வந்து மாறுபாடுகள் வந்து இருக்கலாம். அதாவது டே ஃபுல்லாக வந்து எனக்கு தூக்கம் வருது டாக்டர், நைட்டில் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தூக்கத்தை தொடங்குறதே வந்து சிரமமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நைட்டில் இடையில இடையில தூக்கம் வந்து விழிக்கக்கூடிய ஒரு நிலை, இல்லை நல்லா நான் தூங்குனேன் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி இருந்தாலும் ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ கடைசியாக உங்களுடைய ஹேர் வந்து பாதிக்கப்படலாம், ஸ்கின்னும் வந்து பாதிக்கப்படலாம். நிறைய பேருக்கு முகத்தில் வந்து கருநிற திட்டுக்கள் வந்து அங்கங்கே வந்து தோன்ற ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கழுத்தை சுற்றி வந்து கருப்பான ஒரு நிறம் வந்து தோன்ற ஆரம்பிக்கலாம். அக்குள் பகுதிகளில், தொடை பகுதிகளில் கருநிறம் வந்து தோன்ற ஆரம்பிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள். அதே மாதிரி ஹேர் ஃபாலும் தொடர்ந்து வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ எனக்கு நிறைய முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சு டாக்டர், ஸோ இருந்த முடியில பாதி கொட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இந்த 5 அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ இதற்கு நீங்கள் அடுத்த கட்ட சிகிச்சை முறைகளாக, ஸோ நமக்கு தொடர்ந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்குது, அதே மாதிரி வெயிட் கெயினும் வந்துருக்கு, மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறையா இருக்குது, ஹேர் ஃபால் இருக்குது, ஸ்கின்லேயும் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது, தூக்கமும் சரியாக வரல, இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டாமன் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய தைராய்டை செக் பண்ணி பார்க்கறது நல்லது. உங்களுடைய சர்க்கரையோட அளவை HbA1c வந்து செக் பண்ணி பார்க்கறது நல்லது. ஸோ இதில் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா முதல்ல நம்ம டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அது 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷனோ இல்லை வந்து நம்ம ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷனை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். அடுத்தது ஹார்மோன் பேலன்சிங் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ பால் சார்ந்த பொருட்களை அதிகமாக நம்ம வந்து எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள், பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்களை வந்து வச்சு சாப்பிட்றது, நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு, டீப் ஃப்ரைட் food இதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய காய்கறி கீரைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக நல்ல கொழுப்பு வகைகள் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதாவது புரோட்டீனும் கொழுப்பும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வந்து வச்சுருக்கும். ஸோ நல்ல கடலில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் வந்து எடுத்துக்கலாம், நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்ல கொழுப்பு வகைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்ததாக நம்ம எளிமையான யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. யோக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் சூரிய நமஸ்கார பயிற்சிகள், அது கூட பிராணாயாம பயிற்சிகள், இந்த பயிற்சிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸாக இருக்கும். ஸோ முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் வந்து சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸை நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நம்ம உடம்புல சூரிய வெளிச்சம் வந்து படணும். ஏன்னா வைட்டமின் டி குறைபாடு நிறைய ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு காரணமாக வந்து இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து தைராய்டோ, பிசிஓடியோ, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் டி குறைபாடும் கூடவே வந்து இருக்கும். ஸோ ரெகுலராக ஒரு 30 நிமிஷம் வந்து சன்லைட் உடம்புல படுற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கார்டனிங் ஆக்டிவிட்டியோ இல்லை வந்து சூரிய வெளிச்சத்தில் வந்து நம்ம சூரிய நமஸ்கார பயிற்சிகளெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி யோகா பயிற்சிகளெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் டி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது கூட நீங்கள் வந்து துவர்ப்பான உணவுப் பொருட்களையும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் கொய்யா வகையான உணவுப் பொருட்களோ இல்லை வாழைப்பூ இல்லை பிஞ்சு காய்கறிகள், முட்டைக்கோஸு, அதே மாதிரி வந்து காலிஃப்ளவர், இந்த மாதிரியான க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹார்மோன்ஸை நல்லா பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம வந்து டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு வெந்தயம் சேர்ந்த டீயோ இல்லை கொத்தமல்லி சேர்ந்த டீயோ இல்லை சீரகம் சேர்ந்த டீ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஹார்மோன்ஸில் நல்ல ஒரு பேலன்ஸை வந்து கொண்டு வரலாம். இது கூட ஸ்ட்ரீ கேர் வகையான கேப்சூல்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கும் ஸோ உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளில் 5 முக்கியமான அறிகுறிகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எதனாலலாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது, இதை சரி செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்ன உணவு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.